கன்னலம் ஊராட்சியில் அதிமுக 54வது துவக்க விழாவினை இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கன்னலம் ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் அதிமுக கட்சியின் 54ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கந்தகிரி நாகசுப்பிரமணியர் ஆலயத்தில் உள்ள சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் அணி பிரிவு பொருளாளர் அருண் தத்தன், கிளை செயலாளர்கள் முருகன், மணி, கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர்கள் கலந்து கொண்டனர். மனித உறுதி குரல் டிவி செய்திக்காக செஞ்சி செய்தியாளர் சந்தோஷ்குமார். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.